Hello மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. நேற்று நைட் லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். மறுபடியும் இந்த Toxic gang எல்லாம் ஒன்னா சேர்ந்து யாரை நாமினேஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இவங்க அஞ்சு பேர் கொண்ட குழுல ஒண்ணு நம்ம விஜய் பார்வதி அக்கா, சாண்ட்ரா, அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ், பிரஜன், கமருதீன், இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ரெண்டு பேரா பிரிச்சுக்க போறாங்களா. அதே மாதிரி இந்த அன்பு கேங்ல இருந்து நான் எல்லாரையும் வந்து நாமினேஷன்ல கொண்டு வர போறேன்னு ஒரு பிளானை போட்டிருக்காங்க. மொத்தம் அஞ்சு பேருக்கு வந்து ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. ஒன்னு கெமி, சுபிக்ஷா, ரம்யா ஜோ, விக்கல்ஸ் விக்ரம், சபரி. ஓகேவா? மேபி சப சபரி எடுத்துட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா இவங்க வந்து கனியாறுல பிளான் போட்டிருக்காங்க. ஓகேவா? இவங்களோட பிளானே இதுதான். அதாவது வீக்கான பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து முன்னாடி நிக்க வச்சிடணும், அப்பதான் நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போடுறாங்க. இவங்க வந்து அந்த அன்பு கேங்க உடைக்கணும், அன்பு கேங்ல எல்லாரையும் வந்து நாமினேஷன் எடுத்துட்டு வரணும்னு இவங்க பிளான் போடல. யாரெல்லாம் இந்த வீட்டுல வீக்கோ அவங்களெல்லாம் தூக்கி முன்னாடி நிக்க வைக்கணும் தான் பிளான் போட்டிருக்காங்க. ஓகேவா? இவங்களுக்கு வந்து இவங்க சேஃப் ஆயிடணும், மத்தவங்க வந்து வெளியே அமிச்சிட்டு இவங்க மட்டும் தான் இந்த கேம் ஆடணும் அப்படின்னு ஒரு பிளானை போட்டிருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது மக்களே. அது மட்டும் இல்ல, இப்போ மக்கள் வந்து முட்டாள நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவங்க நாமினேஷனா சூஸ் பண்ணி இந்த அஞ்சு பேரை போடுவாங்களா, நம்ம அந்த அஞ்சு பேர்ல இருந்து ஒருத்தரை வெளியே அனுப்பணுமா? நம்ம என்ன லூசா? புரியல எனக்கு. அதாவது இப்ப பாருங்களா, தாறுமாறா ஓட்டு வந்து விட போகுது. கெமிக்கெல்லாம் ஓட்டே இருக்காது. இந்த வாட்டி கெமிக்கெல்லாம் தாறுமாறா ஓட்டு விட போகுது, சுபிக்ஷாவுக்கு ஓட்டு விட போகுது, ரம்யா ஜோக்கு ஓட்டு விட போகுது. பாத்துட்டே இருங்களேன். ஏன்னா இவங்க பண்ற வேலை அப்படி. நீங்க சொல்றவங்க நாங்க எதுக்கியா வந்து ஓட்டு போட்டு சி ஓட்டு போடாம வெளியே தூக்கணும்? நாங்களே வந்து ஓட்டு போட்டு அவங்கள உள்ள இருக்க வச்சுட்டு உங்களை யாராவது தூக்குறோம்டான்ட்டு தூக்க போறாங்க. அந்த அளவுக்கு காண்டி ஏத்திட்டு இருக்காங்க. ஓகேவா? இன்னொரு விஷயம், சாண்ட்ரா என்ன சொல்றாங்கன்னா விஜய் பார்வதி கிட்ட இந்த மாதிரி வந்து மவளை நீ வந்து இங்கதான் இருக்க இப்போதைக்கு, அப்புறம் எதனா ஒரு விஷயம் மாறிட்டு அந்த பக்கம் போனேன்னு வச்சுக்கோ உனக்கு அவ்வளவுதான் அப்படின்னு உடனே விஜய் பார்வதி உங்களுக்கு இருக்கிற கரையை விட எனக்கு கரை அதிகங்க, நான் இங்கதான் இருப்பேன் பாருங்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் பார்வதி பேசிட்டு இருக்காங்க. விஜய் பார்வதி ஒரு துளி கூட வந்து அவங்க பண்ண தப்ப ரியலைஸே பண்ணல. ஓகேவா? அடுத்த வாரத்துக்கான விஷயங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரோரா கிட்ட போய் ஒரு சாரி கூட கேட்கல. ஓகேவா? அந்த பொண்ணு அந்த பொண்ணு தெளிவா கேம் ஆடுதுங்க. அரோரா அரோரா வந்து கமருதீன் கிட்ட கிளீனா சொல்லுது, இந்த மாதிரி எந்த குரூப்லயுமே மாட்டாத, உனக்கு கானா வினோத் தான் கரெக்ட், கானா வினோத் எந்த குரூப்லயும் இல்ல, அவரு கூட போய் ஜாயின் பண்ணி விளையாடு, கொஞ்சம் கேமை வந்து ஜாலியா எடுத்துட்டு போலாம், இந்த மாதிரி எந்த குரூப்லயும் சேராத அப்படின்னு சொல்லிட்டு படிச்சு படிச்சு சொன்னாலும் கமருதீன் நீங்க வந்து உக்காந்துட்டு என்ன பண்றாங்கன்னா நம்ம விஜய் பார்வதிக்கு ஊட்டி விடுறாப்ல. ஊட்டி விட்டு நைட்டு லைவ்ல இதெல்லாம் ஒரு நடந்துட்டு இருந்தது மக்களை. ஊட்டி விட்டு இந்த மாதிரி வந்து விஜய் பார்வதி சொல்றாங்க, முடிஞ்சா நீ போய் அரோராவையும் கூட்டு வந்து நம்ம கேங்ல சேர்த்துரு, நம்ம ஆறு பேர் ஆயிடுவோம், இந்த மாதிரி எல்லாரையும் அவங்க கனி கேங்ல இருந்து எல்லாரையும் வந்து தூக்கலாம் அப்படின்றாங்க. அதாவது இவங்க என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருக்காங்க, கனி கேங் வந்து இவங்களுக்கு ஆப்போசிட்டா வந்து எல்லாம் வந்து நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணி இவங்களை வந்து ஓட்டு போட போறாங்க, அதாவது நாமினேஷன்ல குத்த போறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க அந்த டிஸ்கஷனே பண்ணல. எஃப்ஜே என்ன பண்றான்னா விக்கல் விக்ரம் கிட்ட பேசிட்டு இருக்கான் பெட்ரூம்ல, இந்த மாதிரி நான் வந்து கேப்டன் ஆக போறேன்னா கேப்டன் ஆகி நான் இதெல்லாம் பண்ண போறேன், இந்த மாதிரி மைக் போடாதவங்களை வந்து ஒரு முப்பது செகண்ட் வந்து பேசாம இருக்க சொல்ல போறேன், அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி வந்து வீடை வந்து ஜாலியா வச்சுக்கிறதுக்காக அந்த கானா பாக்ஸ், அதுக்கப்புறம் பீட் பாக்ஸ் இந்த மாதிரிலாம் ஓபன் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அவன் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கான். ஓகேவா? லிட்டரலா. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கனி, ரம்யா ஜோ, சபரி இவங்கெல்லாம் வந்து பண்ண தப்பு இதெல்லாம் பண்ணிருக்கோம், இதெல்லாம் வந்து ரியலைஸ் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. பட் ஆனா எதையுமே ரியலைஸ் பண்ணாம எப்படி ஷூட்டிங், அதாவது சண்டே ஷூட்டிங் முடிஞ்ச அடுத்த லைவ் ஆரம்பிக்கும் போதே நாமினேஷனை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு புரியவே இல்லையா. அவ்வளவுதான் உங்களை கிளி கிளின்னு கிழிச்சாப்ல, அதை பத்தி எல்லாம் யோசிக்கவே இல்ல, அப்படியே மாறிட்டீங்க.
இந்த அஞ்சு பேர் கொண்ட குழு. இப்ப கமருதீன் வெளியே, கமருதீன் வந்து அரோரா வெளியே வந்துரு, நீ வந்து ஜாலியா விளையாடு, தனியா விளையாடு அப்படின்னு உடனே, ஆஹ் கமருதீன் என்ன சொன்னா போலன்னா, நான் வந்து இதுக்கப்புறம் டாஸ்க்ல மட்டும் ஃபுல்லா வந்து எஃபெக்ட் போட்டு விளையாட போறேன், அதுதான் நான் பண்ண போறேன், நான் வந்து இந்த மாதிரி கேங் எல்லாம் சேர போறதில்லன்னு சொல்றாப்புல. பட் ஆனா அது எப்படி இருக்குன்னு தெரியாது. பட் ஆனா பிரஜன், சாண்ட்ரா, நம்ம நம்ம திவ்யா கணேஷ், விஜய பார்வதி இங்க எல்லாரும் ஒரே குரூப் தான். இதுல வேற ஒரு கை போயிடுச்சுன்னு வேற ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சாண்ட்ரா அவர்கள். சாண்ட்ரா தான் எங்க மாஸ்டர் பீஸ். அந்த ஒரு கை யார் தெரியுமா? நம்ம திவாகர் அவர்கள் போயிட்டாருல, அதை தான் சொல்றாங்க. சாண்ட்ரா அவர்கள் வந்து அவங்க வேற லெவல் கேமர் நினைச்சு விளையாடிட்டு இருக்காங்க போல. கேமரே கிடையாது மக்களே. உண்மையிலே அவங்க வந்து ஒரு மாதிரி டாக்ஸிக் தான். அதாவது இவங்க பண்றதெல்லாம் கரெக்ட், மத்தவங்க பண்றதெல்லாம் தப்பு இவங்களுக்கு. ஓகேவா? சபரி, விஜய் பார்வதியும் சபரியும் பேசிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி ரியலைஸ் பண்ணிட்டலடா எனக்கு அது போதும்டா அப்படின்ட்டு விஜய் பார்வதி பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் அதுல பார்த்தல உனக்கு எப்படி தோணுச்சுன்னா எனக்கே கொஞ்சம் அசிங்கமா தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சபரி ஓப்பனா ஒத்துப்பான். ஆனா இவங்க பண்ண தப்ப ஏன் கேட்கவே இல்லை? இவங்க வந்து சபரி அந்த கேப்டன்சி டாஸ்க்கு புடிச்சிட்டு இருந்தால அப்ப வந்து அவன் கை அந்த இடத்துல பிராக்சர் ஆயிருக்கு. அந்த கையில பிராக்சர் ஆன இடத்த வந்து நீ புடிங்கிட்டேன்னா அவனால ரொம்ப நேரம் நிக்க முடியாது, உடஞ்ச கையில வந்து பண்ணு அப்படின்ற மாதிரி இங்க லிட்டரலா பிளான் போட்டது சாண்ட்ரா, பிரஜன், அதுக்கப்புறமேட்டு நம்ம விஜய் பார்வதி. அப்ப இதெல்லாம் தப்பு இல்லையா? ஒருத்தரை அடி ஒருத்தரை வந்து தள்ளி விட்டு இந்த மாதிரி கீழே விழுது, அது வந்து தப்பு அப்படின்னீங்கன்னா, இங்க வந்து ஒருத்தனோட கை உடஞ்ச கைய லிட்டரலா வந்து நீங்க இது பண்ணிருக்கீங்க. அவன் கையை காமிக்கிறான் விஜய் பார்வதி கிட்ட, கையெல்லாம் பத்தியா நரம்பெல்லாம் எப்படி வீங்கி இருக்குன்ட்டு. இந்த இடத்துல வந்து அவனுக்கு வந்து பிளேட் வச்சிருக்காங்க மக்களே. அவனே காமிக்கிறான், இந்த இடத்துல வந்து இப்பதான் ஆபரேஷன் பண்ணிருக்காங்க, போல்டு எப்படி இருக்கு பாத்தியா தொட்டு பாருன்னு. அந்த பொண்ணும் போல்ட தொட்டு பாக்குது விஜய் பார்வதி. ஓகேவா? நெட் எல்லாம் வந்து ஐயோ ஒரு மாதிரி இருக்கு அப்படின்ட்டு அது சொல்லுது. அந்த அளவுக்கு எனக்கு அடிபட்டுருது தெரிஞ்சும் ஒருத்தனை நீங்க வந்து பிசிக்கலா எப்படி ஹர்ட் பண்ண தோணுது? அதாவது அந்த அவன் கையில அந்த குச்சி புடிச்சிட்டு அந்த குச்சை புடுங்கு, அப்பதான் வந்து அவன் கீழே விழுவான், அவன் கை பிராக்சர், ரொம்ப நேரம் நிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு மனசாட்சியே இல்லாம ஒரு விஷயம் பண்ணீங்க. இதெல்லாம் நம்ம விஜேஎஸ்க்கு கண்ணுக்கே தெரியாது. இதுல நிறைய பேர் வந்து நான் இவன் சபரிக்கு பிஆர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையா சொன்னா நீங்க பிஆர்னா நீங்க சொல்லிட்டு போங்கன்ற நானு. ஏன்னா நான் சபரி பண்ண தப்பையும் எடுத்து போட்டு அடிச்சிருக்கேன், இப்போ இவங்க பண்ற தப்பையும் எடுத்து போட்டு அடிக்க வேண்டியதுதான். ஏன்னா இவங்களை கேட்க மாட்டேங்கிறாங்க. சபரியை கேட்டாங்க, சபரியை கேட்டதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? சபரியை தூக்கி போட்டு அடிக்க முடியுமா? அவன் ரியலைஸ் பண்ணிட்டான், அவன் வெண்ட் அவுட் பண்ணி அழுவ ஆரம்பிச்சு அவன் ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சான், எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க. பட் ஆனா நான் பண்ண தப்ப வந்து சாரி கேட்க மாட்டேன், அதை வந்து ரியலைஸ் பண்ண மாட்டேன்னு ஒரு குரூப் ஒண்ணு சுத்திட்டு இருக்குல்ல, அதை நம்ம என்ன பண்றது? அதை தான் தூக்கி போட்டு அடிக்க முடியும். தப்ப உணர்ந்தவன் அடிப்பியா, தப்ப உணராம சுத்திட்டு அடிப்பியா? அதுதான் என்னோட கேள்வி மக்களே. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது நேற்று நைட்டு ஃபுல்லா லைவ்ல. இந்த மாதிரி ஒரு கேங் வந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேரை நாமினேஷன்ல எடுத்துட்டு வந்து போடுவாங்க. அந்த நாலு பேர் அஞ்சு பேர் வந்து நம்ம வந்து நாமினேஷன் பண்ணி வெளியே அனுப்ப மாட்டோம் தான் என்னோட தனிப்பட்ட கேள்வி. ஓகேவா? இது வந்து கேம் மாதிரியே இல்ல, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காவே இல்ல. எல்லாரும் நாமினேஷன் எப்படி பண்ணுவாங்க? இந்த மாதிரி இந்த வீட்டுல இவங்க இந்த தப்புலாம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நாமினேஷன் பண்ணுவாங்க. நாமினேஷன் பண்றதுக்கு ரீசனே இல்லாம இவங்க நாமினேஷன்ல வந்தே ஆகணும்னு ஒரு நாமினேஷன் பண்றது எப்படி இருக்கு? எனக்கு புரியவே மாட்டேங்குது. அதாவது இந்த கேங் எடுக்கிறவங்க, இந்த கேங் எடுக்கிற முடிவு தான் மக்களே, டாக்ஸிக் கேங் எடுக்கிற முடிவு தான் வந்து இந்த வீட்டுல கேப்டனா வருவாங்க, இந்த வீட்டுல ஒஸ்ட் பெஸ்ட் சூஸ் பண்ணுவாங்க, இந்த வீட்டுல வந்து நாமினேஷன்ல சூஸ் பண்ணுவாங்க. அப்ப மீதி பேரா இதுல மீதி பேர்லாம் வெளியே போயிட்டு இவங்க மட்டும் ஆட்டமே. இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்றது தெளிவா ரூல்ஸ்லயே இருக்கு. நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு ரூல்ஸ்ல இருக்கு. ஆனா ஏன் விஜேஎஸ் அதை கேட்கவே மாட்டேங்கிறாரு? எனக்கு புரியவே இல்லை மக்களே. இதுல பிரஜன் வேற அவர் என்னவோ பெரிய கேம் ஆடி கிழிச்சிட்ட மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காரு.
வரட்டும், இதுக்கப்புறம் நம்ம கிட்ட வருவாங்களே, அப்ப பாத்துக்கிறேன் நானு, நேருக்கு நேரா மோதுவாங்களே, அப்ப இருக்கு அவங்களுக்குன்றாரே தவிர அவர் என்ன பண்ண போறாருன்றது எனக்கு தெரியவே மாட்டேங்குது. இந்த பேப்பர் ரோடு ஏன் இப்படி இருக்காருன்னு தெரியல, தேவையில்லாம சுத்திட்டு இருக்காப்ல. சாண்ட்ரா அந்த இடத்துல அப்படியே நான் பதட்டமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சீனா போட்டாங்க. இங்க வந்து உட்காந்து தெளிவா ஸ்கெட்ச போட்டு இருக்காங்க. இதுல இருந்தே தெரியலையா சாண்ட்ரா அவர்கள் எப்படி நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நான் போன வீடியோல சொல்லியிருப்பேன், அது நிறைய பேர் கமெண்ட்ல சொன்னீங்க, நான் சாண்ட்ரா எமியோட பிரஜனோட ஃபேன்ஸ் ப்ரோ, பட் இருந்தாலும் அவங்க பண்றது தப்பு, என்னால அது பிடிக்கல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றதை பார்க்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு வெறுத்து போயிருக்கும். உண்மைதான். நான் கூட ஃபர்ஸ்ட் வாரம் ஃபுல்லா ஃபயர் விட்டேன்னு சொல்லிட்டு நானே கமெண்ட்ல சொல்லியிருப்பேன். ஃபர்ஸ்ட் வாரம் வந்தோடனே இந்த சீக்ரெட் டாஸ்க் பண்ணும் போதெல்லாம் சாண்ட்ரா வேற லெவலு ஃபயர் விட்டேன், வேற லெவல்ல விட்டேன். பட் ஆனா அப்படியே மொத்தமா புஷ்ஷுன்னு போயிடுச்சு. இவ்வளோ வன்மம் இருக்கா உள்ள அப்படின்ற மாதிரி. ஒருத்தர் கேரக்டர் தப்பா பேசுறீங்க, நிறைய விஷயங்கள் அங்க தப்பா போகுது. ஓகேவா? அதை நம்ம அட்ரஸ் பண்றதே இல்ல. இதுல வேற நடுவுல வியன்னா ஒரு காமெடி வேற. வியன்னா வந்து நம்ம எஃப்ஜேக்கு அந்த ஸ்வீட்டை வந்து ஊட்டி விட்டுறாங்க. வியன்னா எல்லாருக்குமே அந்த ஸ்வீட்டை ஊட்டி விட்டுறாங்க, தக்கட்ட தக்கட்ட ஊட்டுறாங்க போல. அப்பதான் எஃப்ஜேக்கு வந்து விக்கல் சிகரம் சொல்றாப்புல, என்னடா உனக்கு மட்டும் ஸ்வீட் பயங்கரமா ஊட்டுறா போல அப்படின்னு. இந்த லவ் கண்டென்ட் ஒன்று வருதுல வியன்னாக்கும் எஃப்ஜேக்கும், அது வந்து அங்க பார்க்க முடியுது. வியன்னாக்கும் ஏதோ இருக்கு போல தெரியல. பட் ஆனா விக்கல் சிகரம் கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி நான் பண்றது என்ன வெளியே தப்பா போயிடுமா, அது லவ் கண்டென்ட் மாதிரி போயிடுமா? நீங்க பண்றது லவ் கண்டென்ட் நிறைய பேர் தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் பொறுத்திருந்து பார்ப்போம் நீங்க எப்படி இந்த லவ் கண்டென்ட் எப்படி போக போகுதுன்ட்டு. பட் எஃப்ஜே அவன் வந்து கேப்டன் ஆன உடனே இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சிருக்கான். அதுதான் அங்க போயிட்டு இருக்கு. என்னன்றதை நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அது மட்டும் இல்ல மக்களே, இந்த டாக்ஸிக் கேங்க பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அதை பார்த்து நான் தெரிஞ்சுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐகானை தட்டி எடுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.